So hi guys, welcome to AS Crafts and Fun. So இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகி நீங்கள் அனுப்பிச்ச மித்லாம் வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஒரு மித்துமே பார்த்தீங்கன்னா புதுசாகவும் வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படி என்னடா மித்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ நம்ம சேனல் வச்சு யார் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அதே பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டிங்கன்னா நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களையும் பார்க்க முடியும். சரியா? ஸோ மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மித்துன்றதை பார்த்துருவோம். ப்ரோ மித்து, நீங்கள் ஒரு கார் எடுத்துகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி இருக்கிற வாலை ஒட்டி நிறுத்தி எக்ஸிட் கொடுங்க, ஸ்டெப்ஸுக்கு கீழே ஒரு ரூம் இருக்கும், please try next video, please please அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஒரு கார் எடுத்துக்க சொல்லிட்டாரு. ஸோ நம்ம வந்து போர்ஸ் கார் எடுத்திருக்கோம். ஸோ போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி அந்த ஸ்டெப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஒட்டி நிப்பாட்டினா நமக்கு வந்து ஒரு சீக்ரெட் ரூம்குள்ளே போகுமா. ஸோ இப்போ நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி போய் நிப்பாட்டிட்டு அந்த சீக்ரெட் ரூம், அதாவது அந்த படிக்கட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு அடியில் வந்து சீக்ரெட் ரூம் இருக்குமா. காரை ஒட்டி எக்ஸிட் பண்ணால் ஒட்டி நிப்பாட்டி. ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரை பண்ணிடுறோம். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி வந்தாச்சு. ஸோ கார் வந்து ஒட்டி நிப்பாட்டிக்குவோம், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா mottai mama வந்து உள்ளே போக மாட்டான், அது வேறு ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படியே நல்லா ஒட்டி நிப்பாட்டிக்கணும், அப்போ தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போவாப்பில். ஓகே, பார்த்தீங்கன்னா ஒட்டி நிப்பாட்டிச்சு, உள்ளே போயிடும். ஓகே, உள்ளே போயிட்டான்னு நினைக்கிறேன். ஆமாங்க, பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டான். என்னடா ஏங்க உள்ளே உண்மையிலே ஒரு ரூம் இருக்குதுங்க. என்ன எங்கிட்ட ஏதோ ஒரு பாதை போகுது, எங்கிட்ரா? ஓ ஏங்க பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து படி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து அடியில் இருக்கிறோம். ஸோ இது வந்து மேலே போகிறதுக்கு படி. ஸோ உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படிக்கு அடியில் நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு சீக்ரெட் ரூம் மாதிரி தான். ஸோ இந்த மித்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு. இப்போ நம்ம போயிட்டு செகண்ட் மித்து என்னன்றதை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இதுலேருந்து எப்படி வெளில வரணும்னு கேட்டிங்கன்னா, வண்டி நிப்பாட்டிங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து நீங்கள் போய் என்ட்ரு கொடுத்தா தான் வெளில போக முடியும். ஏன்னா அந்த படிக்கட்டு வழியாக வெளில போக முடியாது. அண்ணா மித்து, ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு போயிட்டு சைக்கிள் சீட் கோட் போடுங்கள், சைக்கிள் மேலே மினி ஜெட் பேக் போடுங்கள், ரெண்டு சிம்பிளும் ஒன்றா காட்டும், ஏறுங்கள், சைக்கிள் எடுத்துகிட்டு குளத்துக்கு போங்கள், சைக்கிளை விட்டு இறங்குங்கள், நீந்திக்கிட்டு நிலத்துக்கு போங்கள், mottai mama நிலத்துக்குள் நீந்துவான், please try next video please அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து சைக்கிள் சீட் கோட் போட்டு வர வச்சுக்குவோம். ஸோ 1111 அப்படின்னு 4 தடவை போட்டால் சைக்கிள் வந்துடும். அடுத்து வந்து மினி ஜெட் பேக் வேணும் வர வைங்க ப்ரோ அப்படின்னு போட்டிருக்காரு, அதையும் போட்டுருவோம். ஓகே, இப்போ வந்து கிட்ட போனால் அந்த என்ட்ரு சிம்பிள் ஒன்றா காட்டும் பார்த்தீங்களா, அதையும் போட்டுக்கணும். பார்த்தீங்கன்னா எல்லா இதையும் ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஃபினிட் சீட் கோட் வந்து முக்கியமாக போட்டுக்கணும். ஸோ இப்போ ரெண்டு சிம்பிளும் ஒன்றா காட்டுது, என்ட்ரு கொடுத்துருவோம். ஓகே, இப்போ என்ட்ரு கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா mottai mama வந்து மேலே ஜெட் பேக்கும் ஓடிட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஐ என்னடா ஜெட் பேக் அங்கே போயிடுச்சு, என்னடா பார்த்தீங்கன்னா இன்னும் ஜெட் பேக் அங்கே தான் நிற்கிது. சரி, பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த குளத்துக்கு போக சொன்னார், இந்த குளத்துக்கு போவோம். ஸோ உள்ளே போயிட்டு எக்ஸிட் பண்ணிட்டு நீந்திக்கிட்டு நிலத்துக்கு வந்தால் mottai mama வந்து நிலத்துக்குள்ளே போயிடுவானா, அதாவது இந்த அண்டர் கிரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போயிடுவானா mottai mama. இப்போ நம்ம வந்து ட்ரை பண்ணிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஆழமாக வந்தாச்சுங்க. தண்ணி நல்லா பயங்கரமாக, எப்படி சொல்கிறது, இந்த கிராஃபிக்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆன மாதிரி இல்லைங்க. சரி, எதுக்கு நம்ம இப்போ வந்து மித்துன்னு ட்ரை பண்ண வந்தோம், என்னடா ஹெல்மெட்லாம் போடுறான்.
ஏப்பா சரி இறங்கிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா mottai mama வந்து நீந்திட்டு இருக்கிறாப்புல. ஸோ இப்போ நம்ம வந்து நிலத்துக்கு போகணுமா? ஸோ நிலத்துக்கு போனால் நம்ம mottai mama வந்து நிலத்துக்கு உள்ளே போயிடுவான், ஆனால் அண்டர் வேர்ல்டுக்கு. ஏய் எங்க நீந்திக்கிட்டே ஹெல்மெட்டை கழட்டுறாங்க. சரி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நீந்திக்கிட்டே போகிறாப்புல. பார்த்தீங்கன்னா நிலத்துக்கிட்ட வந்தாச்சு. எங்கடா தம்பி, ஏ டேய் எங்க பார்த்தீங்கன்னா நிலத்துக்குள்ளே போயிட்டான். அதுக்குள்ளே என்ன ஸ்விம்மி அடிச்சு. ஓ பார்த்தீங்கன்னா வந்து அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் தானே இருக்கும். பார்த்தீங்கன்னா அது வந்து மறந்தே போயிட்டோம் பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா வந்து நிலத்துக்கு அடியில் போயிட்டாப்புல mottai mama. வாங்க வேறு லெவலில் இருக்கேதுங்க. நமக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் வந்து ட்ரை பண்ண தெரியாது. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள், அதாவது உங்களுக்கு தான் இந்த மாதிரிலாம் தெரியுது. ஸோ இந்த மித்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு. இப்போ நம்ம போயிட்டு தேர்டு மித்து என்னன்றதை பார்த்துருவோம். ப்ரோ ஜாம்பி மோட் ஆன் பண்ணு ப்ரோ, ஏர்போர்ட்டுக்கு போ, அவங்க வரும்போது போட் சீட் கோட் போட்டு அவன் அண்டர் கிரவுண்ட் வாட்டரில் போட் ஓட்டுவான். My name is Sai Prakash, I love you bro அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே அப்படின்னா ஜாம்பி மோடில் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ போட் சீட் கோட் வந்து ரெடியாக வச்சுக்கிட்டே ஓடி இருக்கிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா டக்குன்னு சீட் கோட் டைம் இருக்காது, அதனால தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜாம்பிஸ்லாம் வராங்க, டக்குன்னு போட்டை போட்டுற வேண்டியதான். ஓடுற என்னடா ஏங்க போட்டை தள்ளிட்டு வராங்க. ஓகே ஏய் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜாம்பி வந்து போட்டு மேலே இடித்தாங்க. இடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா mottai mama போட்டோடு சேர்த்து நிலத்துக்கடியில் வந்துட்டாப்புல. இந்நேரத்துக்கு நம்ம mottai mama வந்து எப்படி சொல்கிறது கீழே விழுந்திருப்பான். அப்படியே அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டு போயிட்டே இருந்திருப்பாப்புல. பார்த்தீங்கன்னா போட்டு இருந்தனால போட்டை தப்பிச்சிட்டாப்புல mottai mama. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மித்தும் வேறு லெவலில் இருக்குது. அதான் நான் சொன்னேன்ல, இந்த வீடியோ ட்ரை பண்ண எல்லா மித்துமே கிட்டத்தட்ட வேறு லெவலில் இருக்குண்டு, அதனால தான். ஸோ தேர்டு மித்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு. இப்போ நம்ம போயிட்டு ஃபோர்த்து மித்து என்னன்றதை பார்த்துருவோம். Bro first dinosaur cheat code 5050 and you any bike cheat code and entrance same symbol and mottai mama is ghost, please try next video அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம முதல்ல வந்து டைனோசர் சீட் கோட் போடணுமா? அதாவது குட்டி டீலக்ஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சீட் கோடு 5050. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பைக்கை நம்ம வந்து ஹெச்ஆர் எடுத்துக்குவோம். ஸோ இப்போ வந்து ரெண்டு சிம்பிளும் ஒன்றா காட்டும் பார்த்தீங்களா, அப்போ வந்து என்ட்ரு கொடுக்கணுமா. ஸோ என்ட்ரு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா mottai mama வந்து மாயமாக மறைஞ்சிருவாப்புல வண்டி ஓட்டினா. ஸோ பார்த்துறோம் பார்த்தீங்கன்னா வந்து நிலத்துக்கடியில் போயிட்டாப்புல. அவ்வளோதான், mottai mama வந்து இனிமேல் வரமாட்டான். பார்த்தீங்கன்னா வந்து தனியாக போயிட்டாப்புல. ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து அதுவாக ஓடுற மாதிரி இருக்கும், நம்ம mottai mama வந்து கோஸ்ட்டாக மாட்டான்ற மாதிரி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மித்தும் கன்ஃபார்ம்டு. இப்போ நம்ம போயிட்டு ஃபிஃப்த்து மித்து என்னன்றதை பார்த்துருவோம். ப்ரோ மித்து பெட்ரோல் ஸ்டேஷன் போய் ஆர்பிஜி எடுத்து பெட்ரோல் பங்க் ஷூட் பண்ணுங்கள். ஷூட் பண்ணிவிட்டு ஸ்டிக்கி பாம் எடுத்துகிட்டு பெட்ரோல் பங்க் மேலே போடுங்க. போட்டுட்டு ஆர்ஜிபி எடுத்து ஷூட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா சன் தெரியும். Please try next video, please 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 அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஸ்டிக்கி பாம் போட்டுட்டு அடுத்து ஆர்பிஜி கன் எடுத்து ஷூட் பண்ணுங்கள் ப்ரோ அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஆர்பிஜி கன்னை எடுத்துகிட்டு, அதாவது ராக்கெட் லான்ச்சர் கன் எடுத்து ஒரு ஷூட் பண்ணி பார்ப்போம், சன்னு தெரியுதா இல்லையான்ட்டு. ஷூட் பண்ணுற மோட்டம். ஆமாம் கமான்ட்ரா சுட்றா மாப்பிள்ள அடுத்தாண்டா. என்னடா ஏங்க mottai mama பறந்து போகிறாங்க சன்னை பார்க்கடே. சன்னு தாண்டா ஒன்றா பார்க்க வரணும், நீ சன்னை பார்க்க பறந்து போகக்கூடாதுடா.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, பார்த்தீங்கன்னா இன்ஃபில் சீட் கோட் வந்து போடாமல் ட்ரை பண்ணிட்டேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா mottai mama பறந்துட்டான், கன்று மட்டும் அரைய எடுத்துருந்துச்சு. ஸோ இப்போ வந்து மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ ஸ்லோ மோஷனில் போடுவோம். ஸோ சன்னு தெரியுதா இல்லையான்ட்டு எங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக தெரியுதுங்க. ஸோ சன்னு தெரியுது. ஸோ இந்த மித்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு. பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரோல் பங்கு, RPG, அப்புறம் ஸ்டிக்கி பாம்பு, இது மூணுத்தையும் ஒன்றா போட்டு வெடிக்க வச்சா சன்னு தெரியுது. இப்போ நம்ம போய்ட்டு அடுத்த மித்து என்னன்றதை பார்த்துருவோம். ஸோ லாஸ்ட் மித்து. ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா, மித்து ப்ரோ கன்ஸ் யூஸ் பண்ணி கார் கிளாஸில் பிரேக் பண்ணால் பிரேக் ஆயிரும் ப்ரோ. ஆனால் ஃபார்ச்சுனர் காரில் இருக்கிற கிளாஸ் ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் பிரேக் பண்ண முடியுது, சைடு அண்ட் பிளாக் கிளாஸை பிரேக் பண்ண முடியல. You try this myth அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது அவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த AK-47 வச்சு ஏதாச்சும் காரில் இருக்க விண்ட்ஷீல்டு இதெல்லாம் சுட்டோன்னா உடஞ்சிரும். ஆனால் இதுவே ஃபார்ச்சுனர் கிளாஸில் இருக்கிற முன்னாடி இந்த கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது சுட்டால் மட்டும்தான் உடையுதான். ஸோ சைடு அண்ட் பிளாக்கில் இருக்க பேக்கில் இருக்கலாம் சுட்டால் உடைய மாட்டேதான். ஸோ ட்ரை பண்ணிடுறோம். உடையலைங்க உண்மையிலே. என்னடா இது பார்த்தீங்கன்னா வந்து சைடில் இருக்கிற உடையலை. ஸோ ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிறது மட்டும் உடையுது, ஆனால் சைடில் இருக்கிறதுலாம் உடையலை. ஸோ இப்போ நம்ம வந்து பின்னாடி அதாவது பேக்லேயும் ட்ரை பண்ணி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா வந்து கார் சைடில் எங்கே சுட்டாலும் எதுவுமே ஆகலைங்க. பார்த்தீங்கன்னா கார் வந்து கருப்பு பக்கம் தான் வருது. ஸோ பின்னாடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ பின்னாடியும் பார்த்தீங்கன்னா எதுவும் ஆகலை கண்ணாடி. ஸோ இந்த மித்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு. பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ச்சுனர் காரில் வந்து முன்னாடி மட்டும் தான் கிளாஸ் பிரேக் ஆகுது, சுற்றி இருக்கிற கிளாஸ்லாம் வந்து பிரேக் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேசணும். என்னடா அப்படி கேட்டிங்கன்னா வந்து நமக்கு வந்து மித் வீடியோ போட்டால் போகுது, ஆனால் மோடு வீடியோ போட்டால் மட்டும் போகலை. அது ஏன்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து மோடு ட்ரை பண்ணிட்டு ஒர்க் ஆகலை ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இன்னொரு மோடு விட்றதுக்கே பிளான் பண்ணிட்டாரு. ஏ யாரா இவர் பார்த்தீங்கன்னா மோடாக விட்டு தள்ளிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் பார்த்தீங்கன்னா கோவமாக வருது. ஏன்னா கேமில் அப்டேட் இல்லாமல் சும்மா வந்து மான்ஸ்டர் அந்த மாதிரி இப்போ வந்து அப்டேட்டாக விட்டுட்டு இருக்காரு. ஸோ அடுத்து என்ன மான்ஸ்டர் வருது அப்படின்னு போட்டிருக்காரு. நான் ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். ஸோ இதான் அந்த மான்ஸ்டராக பார்த்தீங்கன்னா கழுகு சிங்கமும் கலந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மோடு வந்து அடுத்து விட போகிறாங்களாம் அப்படியே போட்டிருக்காரு குரூப்பில் என்ன அப்படியே இந்த மாதிரி போட்டிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து கேமில் அப்டேட் விடாமல் இந்த மாதிரி மோடாக விட்டுட்ருக்காரு. அநேகமாக அப்டேட் வர்றது கஷ்டமாக இருக்குது போல் தலைவருக்கு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோடு வீடியோ போட்டால் போக மாட்டேங்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து மித் வீடியோ. ஸோ இன்றைக்கி போட்ட மித்தே பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போட்டிருப்பேன். போன வீடியோ 10 போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 6 தான் போட்டிருப்பேன். ஏன்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன், ட்ரிக்கையும் பார்த்தீங்கன்னா சேர்த்து ட்ரை பண்ணிட்டேன் மித்துன்ற பேரில். அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து நான் போடலை. அப்புறம் சில மித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா படிக்கவும் புரியலை, என்ன போட்டிருக்காங்க நமக்கு வந்து புரியவும் மாட்டேங்குது. அதில் ஒரு மித்து தான் இந்த மித்து. ஸோ இந்த மித்து பட் இந்த இது ட்ரை பண்ணிட்டுருக்கேன் பார்த்தீங்களா, என்ன போட்டிருக்காங்கன்னு எனக்கும் புரியல. நானும் என்னென்னமோ அழுத்தி அழுத்தி பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோவில் வந்து கம்மியாக மித்து போட்டிருப்பேன். ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வீடியோ வந்துடும். ஸோ அந்த சேனல்லேருந்து நாளையிலேருந்து வீடியோ வரும். ஸோ இந்த சேனல் டெய்லி வரும், அதில் வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் வரும். ஸோ ரெண்டு சேனலையும் பார்க்குறவங்க பாருங்கள். GTA San Andreas வருது, அடுத்து GTA 5 வருது, பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேமும் வருது. ஓகே, ஸோ அந்த சேனலையும் ஒரு சேனல்லையும் வரும். இப்படி தாண்டா நீ சொல்லிட்டு இருக்கிற பல நாளாக அந்த சேனலில் வீடியோ வரும்ன்ட்டு.
I know, I know.
What yeah? I am your best friend. Please.
Okay ஓகேடா, ஓகே, Continue பண்ணு.
Okay.
ஸோ நாளையிலேருந்து கண்டிப்பாக வந்து வந்துடும். ஸோ யாரும் கவலைப்படாதீங்க. நான் தான் கவலை பண்ண சேனலை வச்சுக்கிட்டு வேற ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ அவ்வளோதான், நான் சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டேன். நம்ம ரோஹித் கேமிங் கையில் தான் இருக்குது. கேம் வந்து அப்டேட் விடணுமா இல்லை மோடு விடணுமான்ட்டு. ஏன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். சரி, நான் சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம AS Crafts & Fun சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.